மினிமம் ப்ரைஸ் 1290 ரூபா, அப்போனா 12 ரூபாய்க்கும், மேக்ஸிமம் ப்ரைஸ் 1300 ரூபா, அப்போ 13 ரூபாய்க்கும் நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. அடுத்தது ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா பார்மர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2120 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸும் அதே 2120 ரூபா. அப்போனா 21 ரூபாயிலேருந்து நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்குது மக்களே, சரிங்களா? அடுத்தது அதே ஹரியானா மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா குர்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 1522க்கும் அதே மேக்ஸிமம் ப்ரைஸும் 1522. அப்போனா 15 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் சோமு எஃப்என்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 1110 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 1120. அப்போது ஒரு 11 ரூபாய்க்கு வந்து நமக்கு வந்து ஒரு கிலோ.